இனி அரசு நிகழ்ச்சிகளில் தேசிய கீதத்திற்கு முன்னதாக வந்தே மாதரம் பாடலை கட்டாயம் பாட வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. வந்தே மாதரம் பாடல் இசைப்பதற்கு புதிய விதிமுறைகளை மத்திய உள்துறை அமைச்சகம் வகுத்துள்ளது. அதன்படி அரசு நிகழ்ச்சிகளில் தேசிய கீதத்திற்கு முன்னதாக வந்தே மாதரம் பாடலையும் கட்டாயம் பாட வேண்டும் என்றும், வந்தே மாதரம் பாடல் இசைக்கப்படும் போது பார்வையாளர்கள் அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும். மேலும் ஜனாதிபதி, கவர்னர் நிகழ்ச்சிகளின் தொடக்கத்திலும் முடிவிலும் வந்தே மாதரம் பாடல் இசைக்கப்பட வேண்டும் என்றும், ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷன் போன்ற அரசு ஊடகங்களில் ஒளிபரப்பப்படும் ஜனாதிபதி உரைக்கு முதலிலும் கடைசியிலும் வந்தே மாதரம் இசைக்கப்பட வேண்டும். இவ்வாறு மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் வந்தே மாதரம் பாடல் நூத்தி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடும் வேளையில் மத்திய உள்துறை அமைச்சகம் இப்படிப்பட்ட உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.